பண்ணி அப்படியே அங்கே
ம்.
இந்திர சாமி கும்பிடு. இந்திர சாமி கும்பிடு. சாமி கும்பிடு. தாயே சக்தி பெரிய அருமையம்மா, சின்ன அருமையம்மா, பெரிய அருமையம்மா, சின்ன அருமையம்மா, தாயே தாயே சக்தி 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 அம்மா, பெரிய அருமையம்மா, சின்ன அருமையம்மா. கும்பிட்டியா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டியாம்பட்டி பக்கத்தில் வந்து சப்பையாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. ஒரு 1000 குடும்பத்தாரோட குலதெய்வம் வன்னியர் சத்திரத்தோட சத்திரிய குடும்பத்தார் சேர்ந்தங்கிறது. ஒரு 1000 குடும்பம் இருக்காங்க. 1000 குடும்பமும் திங்கக்கிழமை விடியற்காலை 5 மணிக்கு பூஜை ஆரம்பித்து இன்றைக்கி மறுபூஜை வந்து இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்கி சரி 12 மணிக்கு இந்த பூஜை நடக்குது. இதில் மறுபூஜையில் வந்து இது பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து பெரிய அரும்பி சின்ன அரும்பின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆயிரக்காரன், பாப்பாத்தியம்மா, சோலையம்மா, ஏழு சப்தகன்னிமார், விநாயகர், நாகாத்தம்மா, இது எல்லாமே அடங்கிய இந்த குடும்பத்தை பங்காளிங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான பூஜை. இந்த பூஜையோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம் கருவறையில். என்ன இடைக்கிடை குழந்தைங்களுக்கு வந்து குழந்தை வரம் கேட்குறீங்க, இடைக்கிடை காசு போகிற வழக்கம் உண்டு. அதே மாதிரி அங்கே வைக்கிற வேண்டுதல் வந்து ஆடு, ஒவ்வொரு பொங்கலுக்கு ஒரு ஆடு, ஒரு பொங்கலுக்கு கோழி கொடுக்குறாங்க. அவங்க விருப்பப்பட்டதுக்கு வந்து செஞ்சுட்டு போகிற மாதிரி மாமா மச்சான் உடன் பங்காளிங்க, அவங்களோட அத்தை வகையில் வரீங்க, அத்தை மகவாளி வரீங்க, இது எல்லோரும் இதில் பொங்கல் வச்சு வழிபடுறாங்க. இதில் 5 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வழிபாடு நடக்கும். இந்த ஆண்டு வந்து தொடர்ச்சி கோயில் வந்து மிக பிரமாண்டமாக கட்டி கும்பாபிஷேகம் நடந்ததுனால ஒவ்வொரு வருடமும் ஃபஸ்ட்டு வருஷம் செய்வாங்க. அதனால் முதல் வருடம் 2023, ரெண்டாவது வருடம் 24, மூணாவது வருடம் 25 தொடர்ந்து செய்கிறாங்க. இது பூஜை கூட நடக்கிறது வந்து சென்னகிரி அங்கே எல்லையிலேருந்து ஒவ்வொரு சாமியாக தொட்டு மட்டும் 18 கிராமத்தை தொட்டு இந்த இடத்துக்கு எல்லைக்கு வருது. இதில் ஒரு 1000 கூடையோட 15 பம்பையோட தார தப்பட்டையோட இந்த கோயிலுக்கு வரும். எல்லையிலேருந்து எல்லை வரைக்கும் போலீஸ் பாதுகாப்போடு இந்த கோயிலுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் பூஜை கூட எடுத்துக்கிட்டு மேலத்தாளத்தோடு வந்து இந்த பூஜை செய்கிறாங்க. அவ்வளோ ஒற்றுமையாக எல்லா ஊர் மக்களும் வராங்க. ஒரு ஊர் இல்லை, 18 பட்டி கிராமமும் வந்து உட்காந்து வேலை செஞ்சு ஒரு 1000 குடும்பத்தாரும் ஒரு 10,000 பேர் கலந்துக்கிட்டு இந்த சிறப்பான பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையில் எனக்கும் அந்த குலதெய்வம் எனக்கும் இது ஒன்று. அதனால் யார் எங்கே போனாலும் குலதெய்வத்தை வழிபட்டால் மட்டும்தான் இஷ்ட தெய்வத்தை வழிபடணும். யார் வேணாலும் இஷ்ட குலதெய்வத்தை வழிபடாமல் நேராக திருப்பதிக்கு போனால் வருமா, பெருமாளை பார்த்தா வருமா, சிவனை பார்த்தா வருமா, முருகனை பார்த்தா வருமான்னு பல இடத்துக்கு ஓடுறாங்க. எங்கே பார்த்தாலும் குலதெய்வத்தோட அனுமதி இல்லாமல் அடுத்த கோயிலுக்கு போனால் அங்கே போகிற புரோஜனம் இல்லை அப்படின்னு என் குலதெய்வத்து மூலிமா எல்லா மக்களுக்கும் என் கருட சித்தர் பத்திர அருள்வாக்கு மூலிமா எல்லா பக்தர்களுக்கும் என் குலதெய்வத்து சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மெயின் தெய்வம் யார் வந்தாலும் குலதெய்வத்தை தொடாமல் அடுத்த தெய்வத்துக்கு போனீங்களோ அதோட அனுகிரகம் கிடைக்காதுங்கிறது நான் என் குலதெய்வத்து மூலிமா எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துறது என்னோட வேண்டுகோள். ஓம் நமச்சிவாய போற்றி.